Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் Kamal Hassan இன் Makkal Needhi Maiam கட்சி போட்டியிடுகிறது. இந்த தேர்தலில் Makkal Needhi Maiam தனித்து போட்டியிட உள்ளது. Makkal Needhi Maiam கட்சிக்கு இந்திய குடியரசுக் கட்சி போன்ற கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த தேர்தலில் போட்டியிடும் முதற்கட்ட 21 வேட்பாளர்கள் கொண்ட முதற்கட்ட பட்டியல் கடந்த வாரம் வெளியானது. இதை அடுத்து இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை தயார் செய்ய தீவிரமான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மக்கள் நீதி மய்ய உறுப்பினர்களுடன் Kamal Hassan தீவிரமாக ஆலோசனை நடத்தி நேற்று முதல் நாள் இந்த இரண்டாம் கட்ட பட்டியல் இறுதி செய்யப்பட்டு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் Makkal Needhi Maiam கட்சி தொண்டர்களுக்கு கமல் மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்துள்ளார். அது என்ன என்றால், Makkal Needhi Maiam கட்சியின் தலைவர் Kamal Hassan நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்துள்ளார். அது தற்போது அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட Kamal Hassan பல்லக்கில் ஏறுவதை விட பல்லக்கு சுமப்பவனாக இருப்பதையே விரும்புவதாக கூறினார். அந்த வகையில் Makkal Needhi Maiam வேட்பாளர்கள் Tiruvannamalai Arun, Arani Sasi, Namakkal Thangavelu, Ramanathapuram Vijayabaskar, Karur doctor Arul, Madurai M Azhagar, Then Chennai Rangarajan, Cuddalore Annamalai, Virudhunagar Muniyasamy, Tiruppur V S. Chandrakumar, Pollachi R. Mookambigai, Kovai R. Mahendran. இந்த வேட்பாளர் பட்டியலில் Kamal Hassan பெயர் இல்லை என்றும் போட்டியிடுபவர்கள் அனைவரையும் தனது முகமாகவே தான் பார்ப்பதால் அனைத்து தொகுதியிலும் தான் நிற்பது போன்ற உணர்வே தனக்கு இருப்பதாகவும் Kamal Hassan தெரிவித்தார். மேலும் கூட்டத்தில் பேசிய அவர் கூறியதாவது: பிரதமர் மோடியின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் தொடங்கி ஜல்லிக்கட்டு போராட்டம், விவசாயிகள் போராட்டம், பத்திரிகையாளர்கள் கொலை, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூடு என பல நிகழ்வுகள் தொடர்பான தேதிகளை பட்டியலிட்டு குற்றம் சாட்டினார். பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனை தமிழக இளைஞர்கள் அனைவரையும் ட்விட்டருக்கு கொண்டு வந்ததுதான். அதனால் #GoBackModi, #ஆத்தோட போயிருக்க கூடாதா என்று பதிவிடுகிறார்கள் என்றார். சூக்கிதார் என தன்னை சொல்லிக் கொள்ளும் பிரதமர் மோடி ஏழைகளின் காவலர் அல்ல, பணக்காரர்களின் காவலர் என்றும் கமல் கூறினார். ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டது 1000 பேரை காப்பாற்றுவதற்கு என பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியதை நினைவு கூர்ந்த அவர், பாஜக தமிழகத்தை மதிக்கவே இல்லை என்பதற்கு இந்த அம்மாதான் உதாரணம் என்றும் கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் மீதமுள்ள காலியாக இருக்கும் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையும் கோவையில் நடைபெற்ற கூட்டத்தில் Kamal Hassan அறிவித்தார். இந்த கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யத்தின் தேர்தல் அறிக்கையையும் அவர் வெளியிட்டார். அதில் இருக்கும் சிறப்பம்சங்கள்: 5 ஆண்டுகளுக்கு சுத்தமான குடிநீர் வசதி, 5 ஆண்டுகளில் 50 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, 500 திறன் மேம்பாட்டு மையங்கள் அமைக்கப்படும், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள 60 லட்சம் பேரின் வறுமை அகற்றுவோம், குடிசை இல்லா தமிழகம் காண்போம், தமிழகத்தின் மொத்த பொருளாதார ஆதாரமான விவசாயம், தொழில்துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் திட்டங்கள் நிறைவேற்றப்படும், விவசாயம் உள்ளிட்ட தொழில்களில் பணியாற்றும் ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கும் ஊதியம், உலகம் பரவியுள்ள தமிழர்கள் ஒன்று சேர்ந்து உரிமைகள் காப்போம். ஊழலுக்கு எதிராக பல்லில்லா லோக் ஆயுக்தாவை வலுப்படுத்துவோம். சுங்கவரி கட்டணங்கள் ரத்து செய்யப்படும். ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கே கொண்டு வரப்படும். இலவச வைஃபை வழங்கும் திட்டம். இந்த அறிக்கையில் இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களும் இருக்கின்றன. கமலுடைய இந்த அறிக்கை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, சிவகங்கை மக்களவை தொகுதியில் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்த சந்திப்பை தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS. அழகிரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: சிவகங்கை தொகுதி வேட்பாளரை அறிவிப்பதில் ஏன் தாமதம் ஏற்படுகிறது என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அழகிரி, ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே தேர்தலில் போட்டியிட அனுமதி வழங்குவது என தலைவர் ராகுல் காந்தி முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில் இந்தியா முழுவதும் சுமார் 40 தலைவர்களின் வாரிசுகளுக்கு சீட் கொடுக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மட்டுமல்ல, இந்தியாவில் 40 தொகுதிகளுக்கும் இதே நிலைதான். அநேகமாக இன்று சிவகங்கை வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று தெரிவித்தார். இதனிடையே கார்த்தி சிதம்பரத்திற்கு சீட் கொடுக்க வேண்டுமென காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியிடமும் சோனியா காந்தியிடமும் ப. சிதம்பரம் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார். ஆனால் தனது மகனுக்கு சீட் உறுதி செய்யப்படாததை அடுத்து இதனால் Tamilnadu டில் தனது இமேஜுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும், எனவே கட்சியில் தனக்கு அளிக்கப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கை தயாராகும் பணியை முடித்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வதாக சிதம்பரம் ராகுல் காந்தியிடமும் சோனியா காந்தியிடமும் கூறியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத காங்கிரஸ் தலைமை சிதம்பரத்தின் வழிக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. 10 வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை காங்கிரஸ் கட்சியின் மத்திய தேர்தல் குழு நேற்று மாலை வெளியிட்டது. அதில் பீகார், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, கர்நாடகா, Tamilnadu ஆகிய மாநிலங்களில் போட்டியிடும் சில வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் சிவகங்கை தொகுதியில் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே தொகுதியில் பாஜக சார்பில் சிவகங்கையில் H. ராஜா போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, லோக்சபா தேர்தலுக்கான திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் வேட்பாளராக கணேசமூர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளார். தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையின் போது சின்னம் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியிருந்தார். தற்போது சில நாட்களுக்கு முன்னர் பேட்டியளித்த வைகோ, மதிமுக தனி சின்னத்தில் போட்டியிடும் என கூறினார். இந்நிலையில் சமீபத்தில் பேட்டியளித்த அவர் கூறியதாவது: உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மதிமுகவை திமுக தலைவர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். இது குறித்து மூத்த நிர்வாகிகளிடம் நான் கலந்து பேசினேன். அதற்கு அவர்கள் வேறு ஏதோ புதிய ஆகாத சின்னத்தில் போட்டியிடுவதற்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் என்ன என்று நிர்வாகிகள் கேட்டனர் என அந்த பேட்டியில் தெரிவித்திருந்தார் வைகோ. இதனால் தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியைப் போல் மதிமுகவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வமாக வைகோ அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது ஒரு பக்கம் இருக்க, IPL தொடரின் மூன்றாவது லீக் ஆட்டம் மும்பை மைதானத்தில் நேற்று நடந்தது. இதில் மும்பை இந்தியன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. டாஸ் வென்ற மும்பை அணி கேப்டன் ரோஹித் சர்மா பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதைத் தொடர்ந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக பிருத்வி ஷாவும் ஷிக்கர் தவானும் களமிறங்கினர். பிருத்வி ஷா 7 ரன்னில் அவுட்டாகி வெளியேறினார். அடுத்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 10 பந்துகளில் 16 ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். தொடர்ந்து இறங்கிய காலன் ஐங்கிரம் தவானுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். இருவரும் 1-2 சேர்ந்தனர். கிடைத்த வாய்ப்புகளில் பவுண்டரியும் விளாசினர். இதனால் டெல்லி அணியின் ரன் வேகம் அதிகரித்தது. அணியின் எண்ணிக்கை 112ஆக இருக்கும்போது ஐங்கிராம் அவுட்டானார். அவர் 32 பந்துகளில் ஒரு சிக்ஸர் 7 பவுண்டரியுடன் 47 ரன்கள் எடுத்தார். அடுத்து ரிஷப் பந்த் இறங்கினார். நிதானமாக ஆடிய ஷிக்கர் தவான் 36 பந்துகளில் ஒரு சிக்ஸர் 4 பவுண்டரியுடன் 43 ரன்களில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து ஆடிய ரிஷப் பண்ட் அதிரடியில் இறங்கினார். அவர் சிக்ஸர் பவுண்டரியாக விளாசினார். அவர் 18 பந்தில் அரை சதமடித்து அசத்தினார். இறுதியில் டெல்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட்டுக்கு 213 ரன்களை எடுத்துள்ளது. ரிஷப் பண்ட் 27 பந்துகளில் 7 சிக்ஸர் 7 பவுண்டரியுடன் 78 ரன்களுடனும் ராகுல் டிவேடா 9 ரன்னுடன் களத்தில் உள்ளனர். மும்பை இந்தியன்ஸ் அணி சார்பில் மிட்செல் மெக்லெஹன் 3 விக்கெட்டும் பாண்டியா, பென் கட்டிங், பும்ரா ஆகியோர் தலா 1 விக்கெட்டும் வீழ்த்தினர். பின்பு களமிறங்கி மும்பையின் ஆரம்பம் மிகப்பெரிய இலக்கை நோக்கி விளையாடத் தொடங்கியது. ஆனால் ஆரம்பம் முதலே சற்று தடுமாற்றத்துடன் விளையாடத் தொடங்கினர். அதிரடி நாயகன் ரோஹித் 14 ரன்களில் வெளியேறினார். பின் வந்த வீரர்களும் சொற்ப ரன்களில் வெளியேறினர். இதில் யுவராஜ் சற்று நிதானமாக விளையாடி ரன்களை சேர்க்கத் தொடங்கினார். அவரும் 53 ரன்களில் வெளியேறினார். இறுதியாக 19.2 ஓவர் முடிவிற்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 37 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தனர். டெல்லி அணி சார்பில் இஷாந்த் சர்மா, ரப்பாடோ.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.